அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மகோ உற்சவம். திருமதி பத்மா கோபால் எழுதிய மார்கழி மகோத்சவம் என்ற கட்டுரையிலிருந்து இன்னைக்கு மூணாவது பாகம் பார்க்க போகிறோம். போன பாகத்தில் என்ன கேட்டிருந்தா ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய அப்பா பெரியாழ்வாரிடம், எனக்கு கண்ணனுடைய பிறப்பில் சில சந்தேகங்கள் இருக்குது, தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டாள் இல்லையா? அதுக்கான பதில் இன்னைக்கு அவளே சொல்கிறாளா இல்லை பெரியாழ்வார் சொல்கிறாரா என்று பார்ப்போம். அப்பா, நட்ட நடு நிசியில் கொற்ற மழையில் பிறந்த அந்த கண்ணன் எத்தனையோ மாயாஜாலங்கள் பண்ணிதானே நந்தகோபர் திருமாளிகையை அடைந்தான். இவ்வளோ மாயம் செய்ய தெரிஞ்சவனுக்கு எதுக்குப்பா தேவகி அம்மாவை விட்டுட்டு ஓடி இங்கே நந்தகோபர் திருமாளிகைக்கு வரணும்? அங்கேயே இருந்து கம்சனை சமாளிக்க தெரியாதா? பாவம் இல்லையா? தேவகி அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பிறந்த உடனே மாறினா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும், நீங்களே சொல்லுங்கோ அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய அப்பா கிட்ட கேட்குறான். உடனே ஆழ்வாருக்கு மனசு அவ்வளோ, ஐயோ குழந்தை எவ்வளோ ஆதங்கப்படுறா அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிரிப்பு வந்ததாம். அந்த சிரிப்பு வரவழைத்தது. கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கி கொண்டவர் மெதுவாக அவள் புரிந்து கொள்ளும்படி பதில் சொல்ல ஆரம்பித்தார். அம்மாடி கோதை, நீ சொல்கிறது சரிதான். ஆனால் ஏற்கனவே இவனுக்கு முன்னாடி பிறந்த 7 குழந்தைகளை பிறந்த அன்னிக்கே கொன்னவன் அந்த கம்சன். 8வதாக பிறந்த இவனை மட்டும் விட்டு வச்சிருவானா? அதனால தான் அங்கிருந்து நந்தகோபர் திருமாளிகைக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறார். உடனே கோதை என்ன தெரியுமா சொன்னா, அவன்தான் 8வது நாச்சைப்பா, இந்த கம்சனுக்கு அகப்படுவானா என்ன அப்படின்னு கோதை அனாயாசமாக அந்த வார்த்தை வந்து விழுந்தது. அந்த வார்த்தை ஆழ்வாரை பிரமிக்க வைத்தது. வைத்த விழி வாங்காமல் தனக்கு பின்னாக வளர்ந்து வருகிற அந்த பெரும் புதிரின் அடுத்த வார்த்தைக்காக காத்திருந்தார் பெரியாழ்வார். தேவகி அழறதோ யசோதை சிரிக்கிறதோ இவனுக்கு ஒரு பொருட்டா? இல்லப்பா, இவனோட லீலைகளை நடத்தி காட்டுவதற்கு வசதியாக இவனே ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துட்டான், அவ்வளோதான். ஆனால் அதுக்கான காரணத்தையும் பழியையும் நம்ம மேலே போட்டுட்டான்ப்பா. பெண்ணரசியின் பேச்சு புரிந்தும் புரியாததுமாய் ஆழ்வார்க்கு இருந்தது. அம்மா, நீ என்னம்மா சொல்கிற? ஏதோ பழின்னு சொல்கிற, நம்ம ஏன் காரணம் காட்டுவான்னு சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையேம்மா. அவசரம் அவசரமாக தந்தையை பேச விடாமல் பதில் சொன்னாள் இடைமறித்தாள் ஆண்டாள். அது ஒன்றும் இல்லைப்பா, முன் ஜென்மத்தில் தேவகி அம்மா என்ன வேண்டிண்டா, பகவானே நீயே என்னோட வயிற்றுல வந்து குழந்தையா பிறக்கணும், அந்த பாகியத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிண்டா. ஆனால் யசோதாமா என்ன பண்ணா தெரியுமா? பகவானே உன்னுடைய பால லீலைகளை நான் அனுபவிக்கணும், ஒரு ஜென்மாவிலையாவது எனக்கு அந்த பாகியத்தை கொடுன்னு வேண்டிண்டா. அப்போது ரெண்டு பேருடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றணும் இல்லையா, அதுக்காக தான் கண்ணன் இப்படி பண்ணினா அப்படின்னு சொன்னான். இதில் ஏமாந்தது தேவகி தான். ஏன்னா வயிற்றுல வந்து பிறந்துட்டா தன்னோட குழந்தையை தானே வளர்க்கணும் அப்படின்னு அவளுக்கு தெரியாமல் ஏமாந்துட்டாப்பா. இவன் வார்த்தையை பிரித்து பார்த்து வரம் கொடுக்கிறவனுக்கு அவளுக்கு தெரியலப்பா. இதுலேருந்து நமக்கும் ஒரு பாடம் கிடச்சிருக்கு, என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு தன்னுடைய தந்தை பெரியாழ்வாரிடம் கேள்வி கேட்டாள். அம்மாடி கோதை, உன்னோட விவரமெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறார். நீ ஏன் சொல்லு, எனக்கு புரியலை, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அப்பாவியாய் பதிலளித்தார் ஆழ்வார். தனது அழகிய பெரிய விழிகளை மேலும் அகலமாக்கி உருட்டி கொண்டே கோதை இப்போது வாய் திறந்தாள். அப்பா, இந்த கண்ணன் இருக்கானே, அவன் லேசுப்பட்டவனா? இல்லை இல்லை, இவங்கிட்ட வரம் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை நன்னா யோசிச்சுக்கணும். வார்த்தை வார்த்தையாக நமக்குள்ளேயே பொருத்தி பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த வரத்தை கொடுன்னு கேட்கணும்ப்பா. இல்லைன்னா அந்த மாயன் இருக்கானே நம்மளை ஏமாத்திடுவான், அந்த இடையன் இருக்கானே நம்ம வாயிலேயே வர வச்சிருவான்ப்பா அப்படின்னு சொல்கிறான். தீர்மானமாக தீர்ப்பு எழுதிய தன் தங்க ரதத்தை வாயடைத்து போய் பார்த்து கொண்டு நின்றார் ஆழ்வார். மேலும் தெரிந்து கொள்ள காத்திருங்கள் அடுத்த பகுதிக்காக. நன்றி.